நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் யாரையும் துன்புறுத்தும் நோக்கிலும் கிடையாது.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம இந்த மாதிரி ஓம் சக்தி பஸ்ல நடந்த சில காமெடியான சம்பவங்களை தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வழக்கம் போல இந்த வீடியோவும் ரொம்பவே காமெடியாகவும் ஃபன்னாகவும் தான் இருக்க போகுது.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களை சிரிக்க வைக்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோ மேக் பண்ணி போடுறோம். அதனால பார்க்குற நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா வீடியோ பார்க்குற நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, வீடியோ போடுற நானும் மகிழ்ச்சியா இருப்பேன். சரி, உங்க கவலையான கொஞ்ச நேரம் ஓரங்கட்டி வச்சுட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னை தொட்ட போது எப்படி இருந்தது?
மஜா மஜாவா? அதுவும் மாலை போட்டுக்கிட்டா? சரி, இவங்க தான் அறிவு இல்லாம ஆடிக்கிட்டு இருக்காங்க. குருசாமி இந்த பாட்டுக்கெல்லாம் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அங்க எல்லோ சேரீ கட்டிட்டு ஒருத்தர் ஆடுறாங்களே, அவங்க தான் குருசாமியா?
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன்.
அடே, இவங்களை யார ஓம் சக்திக்கு மாலை போட சொன்னது?
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ.
மருவத்தூர் ஓம் சக்தி.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம். மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
அடே, மாலை போட்டுக்கிட்டு அந்த வார்த்தையை சொல்லலாமா?
இவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கான்.
ஒரு லூசு. நிறைய பேர் மாலை போடுறதே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, கெட்ட பழக்கங்களை எப்படியாச்சும் விட்டுறணும் அப்படின்னு தான் மாலையே போடுவாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, கெட்ட வார்த்தை பேசணும்னு தான் மாலையே போடுவார் போல.
செத்து போயிட்டான்டா.
என்னால நம்ப முடியலையே.
உங்க அப்பாவுக்கு 4 பொண்டாட்டி சரி, நீங்க 4 பேருக்கு வப்பாட்டியா? சரி, நீங்க என்ன ரீல்ஸ் வேணாலையும் பண்ணுங்க, ஆனா அதை மாலை போட்டுட்டு இருக்கும்போது பண்ணாதீங்க. அதையும் மீறி பண்ணீங்கன்னா
ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
நீங்க இப்படி பாடத்தை மட்டும் மேல இருந்து ஓம் சக்தி பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
பாட்டு பாட்டா பாட்டு.
நீங்க இப்படி டிஜே போட்டு பக்தியில குத்தாட்டம் போறதெல்லாம் ஓகே தான். அந்த டிரைவருக்கு ஒரு ஏர் பிளக் வாங்கி கொடுத்துட்டு போடுங்க.
சோலி முடிச்சு.
ஆமாங்க, முடிஞ்சிருச்சுங்க.
இப்போ நிறைய ஓம் சக்தி பஸ் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு காரணம் டிரைவர் இப்படி தண்ணியே மறந்து குத்தாட்டம் போறதாவும் இருக்கலாம்.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
இந்த ஓம் சக்தி பஸ்ல பேயெல்லாம் கூட வந்திருக்கு மக்களே.
அது எப்படா முடியும்?
நீங்க நம்பலையா? சரி, நீங்களே பாருங்க.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க.
ஓம் சக்தி பக்தி பாடல்கள்.
2 நிமிஷம் தலை சுத்து.
என்னடா கொடூரமா இருக்கு.
இதுல யாரு சாமி யாரு பக்தர்னு தெரியலையே.
பாஸ், அந்த ரெட் கலர் சாரி கட்டிட்டு இருக்காங்களா, அவங்க தான் சாமி.
அப்போ பக்தர் சாமி காலில் விழுந்தாதான் அருள் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்பெல்லாம் சாமி கூட அருள் வருமா?
இனிமே எல்லாம் அப்படித்தான். அது இல்ல நகுல், இனிமே அப்படித்தான்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
10 seconds later.
It's a golden opportunity. Chance விட்டுறாதடா எருமை.
நான் உங்க ஃபேன்.
ஏமா, அந்த பாட்டே ஒரு ஐட்டம் சாங்கு தான். அந்த பாட்டுக்கு நீங்க மாலை போட்டுக்கிட்டு ஆடுறதே தப்பு. இதுல பின்னாடி யார் அவன்?
அவன் பக்கத்துல வீட்டுல போயிடாத, கழுத்து வேற காலியா இருக்கு, படக்குன்னு தாலியை கட்டிடுவான். அவ்வளவு வெறியில இருக்கா மாப்பிள்ள.
எதுக்கு இதெல்லாம்? சும்மா ரீல்ஸ். ரீல்.
இல்ல மாலை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணா நம்ம ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு பண்றீங்களா? இல்ல ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாம இப்படி ரீல்ஸ் போட்டு அதை கட்டுப்படுத்துறீங்களா?
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
உடுக்க சத்தம் கேட்டாதான் அருள் வந்து ஆடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னப்பா புதுசா இருக்கு?
Super super super.
இப்போ ஓம் சக்திக்கு மாலை போடுறவங்க கேட்பாங்க, ஏன்பா ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறவங்க மட்டும் டான்ஸ் ஆடுறது இல்லையா? சரி, ஏதோ டான்ஸ் ஆடுறாங்க, உங்களை மாதிரி அந்த மாதிரி பாட்டுக்கா டான்ஸ் ஆடுறாங்க.
கொஞ்சம் அங்கே பாருங்க.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள் இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
ஓம் சக்திக்கு வேப்பில பிடிக்கும்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல.
அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்.
ஓம் சக்திக்கு மாலை போடுற சீசன் வந்தா போதும், ஊர்ல இருக்கிற ஒரு மரத்துலயும் வேப்பில இருக்காது, மரமே காலியா தான் இருக்கும். ஏன்னா இவங்க தான் எல்லாத்தையும் அறுத்துட்டு வந்து சாமிக்கு பிடிக்கும்னு இப்படி பண்றாங்க.
அவன் செத்துட்டான்டா.
அசைப்படாது என்ன?
ஆசையாம தான் கிடக்கு போ.
இவரை நீங்க மீம்ஸ்ல பாத்திருப்பீங்க.
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு
எல்லாரையும் வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆனா அப்படிப்பட்ட மனுஷனே எப்படி கோவிலுக்கு போகணும், நீங்க எப்படி மாலை போட்டுக்கிட்டு கோவிலுக்கு போறீங்க அப்படிங்கறத ஒரு பெரிய விளக்கமா கொடுத்திருக்காரு.
ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போறீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷம் தான். உங்க கலாவ நஷ்ட கஷ்டத்தெல்லாம் போய் அம்மாட்ட சொல்ல போறியா, அம்மா நினைச்சாலும் தீர்த்து தந்துருவா. ஆனா பஸ்ல இங்க இருந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுதிய, எதுக்கு குத்து டான்ஸ் ஆடுதியா? பஸ்ல இருந்துட்டு இவிய ஆடுற ஆட்டத்துல பசே கவுந்துருது. அந்த ஆட்டம் ஆடுதாவ. கோயில இருந்தே சொல்லிருக்காங்க, அமைதியான முறையில வந்துட்டு அமைதியான முறையில போங்கன்னு கோயில் நிர்வாகம் சொல்லிருக்கு. அதை விட்டுட்டு நீங்க ஏன் இந்த ஆட்டம் ஆடுதியன்னே? ஒரு சில பேர் பஸ்ல போவேல அந்த ஆட்டம் ஆடுதாவ, அவங்களுக்கு உக்கிரம் வந்துருது, உக்கிரம். நான் சொல்லிட்டேன் கேளுங்க, பஸ்ல போயில பார்த்து நிதானமா பதப்பற பேட்டு வாங்க. அதை விட்டு நான் பஸ்ல ஆடுனேன் அதை ஆடுனேன் இதை ஆடுனேன்னா ஏதாவது இட கூடமா ஆயிட்டுனா நம்ம அம்மா அங்கதான் இருப்பா, நீ எங்க இருப்பன்னு நீயே முடிவு பண்ணிக்க. ஆமா.
இப்போ நிறைய பேர் எதுக்கு ஓம் சக்திக்கு மாலை போடுறாங்க அப்படிங்கறத தெளிவா ஒரு அண்ணா சொல்றாரு, அதை கொஞ்சம் கேளுங்க.
அம்மா கிளம்பும்னு பொம்பளைய கிளம்பிருச்சு. ஓம் சக்தி பராசக்தி பூரா சிவப்பு சேலை உரம் தொங்குது சவுளி கடையில், பெட்டி கடையிலும் தொங்க விட்டேன், நல்லா ஓடும்ட்டு. இதுக மாலை ஓட்டுட்டு ஓம் சக்திக்கு போறதுக்குள்ள டூரிஸ்ட் வண்டியில குத்தாட்டம் போடுதுங்க. மல்ல மல்ல மர்றத மல்ல மாலே. என்னைக்கு ஆத்தா வேலை கம்பிட்டு மண்டியில ஊத்த போதும்.
தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, கத்துக்குங்க.
நிறைய வேலை கிடைக்கிறது.